அரசு மருத்துவமனையில நர்ஸா வேலை செய்யறாங்க மீரா. தினமும் நைட் ஷிஃப்ட்க்கு போகும்போது பயங்கரமான விஷயத்தை கவனிக்கிறாங்க. அவங்களோட சிகப்பு நிற ஸ்கூட்டில உட்காரும் போது ஹேண்டில் பார்ல ஏதோ எண்ணெய் பசி உள்ள கைரேகை படிஞ்சிருக்கும். ஒவ்வொரு நாள் காலையிலயும் அவங்களோட ஸ்கூட்டிய சுத்தம் செய்யும் போது மறுநாள் இரவோ அதே இடத்துல அந்த ரேகை பதிஞ்சிருக்கும். யாரோ அவளோட ஸ்கூட்டிய தொட்டு பாக்குறாங்க, இல்ல யாரோ அவள ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவ பயங்கரமா பயந்தா. அடுத்த நாள் மீரா போலீஸ்ல புகார் செய்யவும் இருந்தா. சரி, எதுக்கோ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நாள் செக் பண்ணி பாப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் மறைஞ்சிருந்து பாக்குறா. அன்னைக்கு மணி பதினொன்றரை மணி ஆகுது. அவளோட ஸ்கூட்டி பக்கத்திலே வயதான துப்புரவு தொழிலாளி ஒருத்தர் வந்தாரு. ரொம்பவுமே கடுமையா வேலை செஞ்சுட்டு வந்து அவரோட களைப்பை குறைக்கிறதுக்காக சில வினாடிகள் அந்த வண்டியோட ஹேண்டில் பார்ல அவரோட கையை ஊன்றி சாந்தி நிம்மதியா நிக்கிறாரு. அவரோட கையில இருந்த அழுக்கோட அடையாளம் தான் அந்த கைரேகை. மீராவோ அவர்கிட்ட மெதுவா போய், தாத்தா உங்களுக்கு வேற எங்கேயாவது உட்காரத்துக்கு சேர் எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆனா அவர் சேரோ இல்ல ரெஸ்டோ கேக்கல. பரவாயில்லம்மா, இதுதான் வசதியா இருக்கு, நீங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டாரு. நம்மள சுத்தி உள்ள எளிமையான உழைப்பாளர்களோட வாழ்க்கைய நாம சில டைம் பயம் இல்லனா மர்மம் இல்லனா வெறுப்பு அப்படின்ற கண்ணோட்டத்துல பாக்காம மனிதாபிமானத்தோட அணுகணும்.